TamilSaga நேயர்களுக்கு வணக்கம். Good Bad Ugly அந்த படத்தோடைய விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். ஸோ படத்துல ரெஃபரன்ஸ் இருக்கலாம், படமே ரெஃபரன்ஸா இருக்கேடா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஒரு இது இருந்துச்சு. ஸோ அதே பில்டப்ல தான் படத்துலையும் போய் உட்காந்து பார்த்தோம். அதாவது ஒரு படத்தை Ajith ஃபேன்ஸுக்காக நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்றதுக்காக எடுக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்காக வந்து முழுக்க முழுக்க நாங்கள் Ajith ஃபேன்ஸை வச்சு தலைவலிக்கு வச்சு கொண்டாடுறோன்றதுக்காக Ajith ஃபேனே மோசடிக்கிற மாதிரியா ஒரு படத்தை எடுத்து வைக்கிறது. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த என்ன பேசணும்னா, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஜிவின்னு சொன்னாங்க. படம் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஜிவி கிடையாது. ஆக்சுவலா அந்த படத்தோட சவுண்ட் இன்ஜினியரும் அதே மாதிரி இளையராஜா சாரும் தேவா சாரும் தான். ஏன்னா படம் முழுசுமே வந்து ஜிவியோட மியூசிக் எங்கடா இருக்கு அப்படின்னு நம்ம தேடுற மாதிரி ஆகி போச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து ராஜா சாரோட பாட்டு எல்லாமே இருக்கு. இதுல முக்கியமா வந்து ஒரு பாட்டு சொல்லி ஆகணுங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு ரொம்ப பிடிச்ச பாட்டு எவர்கிரீன் சாங் லிஸ்ட்ல இருக்கிறது ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டு. இந்த ஏஞ்சோடி மஞ்சக்குருவில அதுவும் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ற ஒரு அந்த சலாமியா மாதிரி ஒரு ரோல்லாம் இருக்கு தெரியுமா, ஓஹோ அப்படிங்கிற ஒரு சாங்லாம், அதெல்லாம் வந்து இன்னும் எவர்கிரீன் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டு ஒன்று ஹிட்டு. ஒத்த ரூபாய் தாரே உனக்கு தட்டும் தாரேங்கிற பாட்டு ஹிட்டு. ரெண்டையும் அடிச்சு நம்மால் ஒரு பா ஒரு பாட்டு போட்டு வச்சிருக்காரு பாருங்க, பார்க்க பொருந்தலை பாட்டு. இந்த பாட்டை வந்து உண்மையிலே சொல்ற ஒரு ஒரு மகா இசை கலைஞர் இந்த இசைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவமானமா இது பண்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆஹ் நீங்க வேணா எது எதுக்கோ ராஜா சார் கேஸ் போடுறாருல, தயவு செய்து இதுக்கு ஒரு கேஸை போடுங்க சார் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு.